முருகப்பெருமான் எடுத்த அவதாரம் ஒன்றுதான் என்றாலும் அவருக்கு 16 வடிவங்கள் உள்ளன. இந்த 16க்கென்று ஒரு சிற்ப சாஸ்திரமும் தனித்துவமும் திருநாமமும் உண்டு. இதில் பொதுவாக அமர்ந்த திருக்கோலத்தில் 2 திருக்கரங்களும், நின்ற கோலத்தில் 4 திருக்கரங்களும், மயில் மீது அமர்ந்த திருக்கோலத்தில் 6, 8, 12 திருக்கரங்களும் காணப்படும். இந்த வடிவங்களில் மிக முக்கியமான வடிவம்தான் சௌரபேயர். செந்தாமரை போன்ற நிறத்துடனும் 4 திருமுகங்களும் 8 திருக்கரங்களும் 8 திருக்கண்களுடனும் தாமரை ஆசனத்தில் நின்ற கோலத்தில் காட்சி தருபவர். சென்னிமலையில் வடபுறம் வெளிப்புற சுவரிலுள்ள புறையில் கோமுகத்திற்கு மேலுள்ள திருவுருவம் 4 திருமுகங்களுடன் 6 திருக்கரங்களுடன் தாமரை மலரும் சூலமும் இன்றி காணப்படுகிறது. இது வேறு எங்கும் காண முடியாத அரிய திருவுருவாகும். வாழ்வு வளம் பெற இவரை வழிபடுவது நல்லது. மற்றொரு தனித்துவமான விக்கிரகம் என்றால் அது 4 திருமுகத்துடன் மயில் மீது அமர்ந்த கோலத்துடன் 12 கரங்களோடு காட்சியளிக்கும் விக்கிரகம். இந்த விக்கிரகம் தமிழகத்தில் ஒரே ஒரு கோவிலில்தான் உள்ளது. இந்த கோவில் எங்குள்ளது? இந்த வடிவத்தை முருகன் எடுக்க என்ன காரணம்? இந்த கோவில் இங்கே எப்படி நிலை கொண்டது? சித்தர்களின் தெய்வமாக வணங்கப்படும் பால திரிபுர சுந்தரி அம்மனின் விக்கிரகம் இங்கே முருகனுக்கு அருகில் ஏன் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது? எந்த வேண்டுதலை நிறைவேற்றும் தெய்வமாக இத்தல முருகன் இருக்கிறார்? யார் யார் இவரை வழிபட வேண்டும் போன்ற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவில் பார்க்கலாம். 6 படை வீடுகளில் 4ஆம் படை வீடான சுவாமிமலையின் வரலாறுபடி ஓம் எனும் பிரணவ மந்திரத்திற்கு பொருள் தெரியாததால் பிரம்மனை முருகப்பெருமான் சிறையில் அடைத்தார். இதனால் படைப்புத் தொழில் பாதிக்கப்பட்டது. பின்னர் முருகப்பெருமானை படைப்புத் தொழிலை மேற்கொண்டார். இதனால் திருமால் சிவபெருமானை வேண்ட அவர் சுவாமிமலைக்குச் சென்று முருகனிடம் பிரணவப் பொருளின் அர்த்தத்தை தெரிந்து கொண்டு பிரம்மாவை சிறையிலிருந்து விடுவித்துள்ளார். இப்படி படைப்புத் தொழிலை பிரம்மனுக்கு பதில் முருகனை ஏற்றி நடத்திய சம்பவத்தை நினைவு கூர்ந்தே அவருக்கு 4 முக முருகன் வடிவம் உருவானது என்று கூறப்படுகிறது. ஆனால் முருகன் சுவாமிமலையில் இந்த வடிவத்தில் இல்லை. இவர் இருப்பது வேறு ஒரு ஊரில். திண்டுக்கல்லில் இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் கண்டாங்கி சேலைக்கு பெயர் பெற்ற சின்னாளப்பட்டி என்ற ஊர் உள்ளது. சின்னாளப்பட்டி ஆதியில் சின்னால்பட்டி என்றே அறியப்பட்டுள்ளது. சின்னால் என்பதற்கு சிறுவன் என்று பொருள். ஆம், முருகன் ஒரு சிறுவன் வடிவில் பிரம்மரிஷி விஸ்வாமித்திரருக்கு இந்த கோவிலை வழிகாட்டியுள்ளார். அதனால்தான் இந்த ஊர் சின்னால்பட்டி என்று அழைக்கப்பட்டு பின்னர் மருவி சின்னாளப்பட்டி என்றானதாக சொல்கிறார்கள்.
இந்த சின்னாளப்பட்டியில் இருக்கும் முருகன் கோவிலில்தான் இந்த நான்கு முக முருகன் வீற்றிருக்கிறார். இந்த கோவிலில் இரண்டு முருகன் விக்கிரகங்கள் உள்ளன. ஒன்று கருவறையில் மூலவரான சிவசுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையுடன் அருள் புரிகின்றார். இவரது வலதுகரத்தில் சங்கு முத்திரையும் இடதுகரத்தில் சக்கர முத்திரையும் உள்ளது. மார்பில் கௌரி சங்கரரின் ருத்ராட்சமும் உள்ளது. எனவே இவர் திருமால் மற்றும் சிவனின் அம்சமாகவே இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். மற்றொரு விக்கிரகம்தான் நான்கு முக விக்கிரகம். இவர் மகாமண்டபத்தில் நான்கு முகங்களுடன் சதுர்முக முருகனாக மயில் மீது அமர்ந்த கோலத்தில் தென்திசை நோக்கி காட்சியளிக்கிறார். அருகில் பால திரிபுர சுந்தரி அம்பிகையும் விஸ்வாமித்திரரும் காட்சியளிக்கிறார்கள். சுப்பிரமணிய சுவாமி என்ற திருநாமத்தில் ஒரு மூலவர் இருந்தாலும் இங்கே இந்த நான்கு முக முருகனுக்குத்தான் சிறப்புகள் அதிகம். இவருக்கு அருகே பால திரிபுர சுந்தரியும் அவருக்கு அருகில் பிரம்மரிஷி விஸ்வாமித்திரரும் குடிகொண்ட வரலாற்றை பார்க்கலாம். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியாகிய பராசக்தி தானே விரும்பி எடுத்துக்கொண்ட குழந்தை பருவ வடிவமே ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி. எல்லா யோகிகளுக்கும் யோக முதிர்ச்சியின் போது அன்னை பால திரிபுர சுந்தரி காட்சியளிக்கிறாள் என்று சித்த நூல்கள் கூறுகின்றன. இப்படியே யோக முதிர்ச்சி பெற்ற விஸ்வாமித்திரருக்கு காட்சி கொடுப்பதற்காகவே இங்கே அன்னை தோன்றியுள்ளார். பிரம்மரிஷி பட்டம் பெறும் நோக்கமாக கொண்டு கடும் தவம் செய்து கொண்டிருந்தார் விஸ்வாமித்திரர். அப்போது விஸ்வாமித்திரர் முன்பாக சிறுமி வடிவில் தோன்றிய பால திரிபுர சுந்தரி தனக்கு குங்கும பொட்டு வைக்கும்படி கேட்க அந்த சிறுமியின் நெற்றியில் விஸ்வாமித்திரர் குங்குமப் பொட்டு வைத்தார். அவர் குங்குமம் இட்டதை சரிபார்ப்பதற்காக அருகில் இருந்த குளத்து நீரில் தன் பிம்பத்தை பார்த்தாள் சிறுமி வடிவில் வந்த பால திரிபுர சுந்தரி. குளத்தை அவர் குனிந்து பார்த்த சமயத்தில் குங்குமப்பொட்டின் துகள்கள் நீரில் விழுந்தன. இதையடுத்து அந்த குளத்தில் இருந்து சதுர்முக முருகன் தோன்றினார். இந்த சதுர்முக முருகனை நீ வேண்டும் வரத்தை அருள்வான் என்று விஸ்வாமித்திரரிடம் தெரிவித்துவிட்டு அந்த சிறுமி மறைந்தார். சதுர்முக முருகனும் சிறிது தொலைவில் உள்ள கோவிலுக்கு வரும்படி தெரிவித்துவிட்டு மறைந்தார். கோவிலை தேடிய விஸ்வாமித்திரருக்கு அந்த முருகனே சின்னால் வடிவில் வந்து கோவிலை வழிகாட்டியுள்ளார். அங்கே பால திரிபுர சுந்தரியும் சதுர்முக முருகனும் ஒன்றாக காட்சியளித்ததை பார்த்து மகிழ்ந்தார். பின் இறையருளைப் பெற தவம் புரியாமல் எதையெதையோ வேண்டி தவம் செய்தேனே என்று வருந்தினார். அப்போது அங்கு வந்த வசிஷ்டர் விஸ்வாமித்திரருக்கு பிரம்மரிஷி பட்டம் வழங்கி ஆசீர்வதித்தார் என்கிறது தல புராணம். இக்கோயிலின் ராஜகோபுர வாயில் தெற்கு நோக்கி உள்ளது. இதனை அடுத்து முன்மண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம் உள்ளது. பின்னர் அதனை அடுத்து கருவறை அமைந்துள்ளது. பிரகாரத்தின் கன்னி மூலையில் ஸ்ரீ கணபதியும், வாயு மூலையில் தண்டாயுதபாணியும், ஈசான்ய மூலையில் பைரவரும் இங்கே சந்நிதி கொண்டிருப்பது சிறப்பாகும். மற்றும் பாலசுப்பிரமணியர், குக்குட சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, நவக்கிரக சந்நிதிகளும் உள்ளன. வெளிப்பிரகாரத்தில் வைஷ்ணவி தேவிக்கும் சதுர்முக ஆஞ்சநேயருக்கும் தனி சந்நிதிகள் உள்ளன.
இக்கோயிலின் தலவிருட்சமாக வேங்கை மரம் உள்ளது. இங்கே முருகன் குங்குமத்தின் காரணமாக தோன்றியவர் என்பதால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை காலை 8 மணிக்கு பசும்பாலில் குங்குமப்பூ மற்றும் குங்குமம் கலந்து செம்பால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. செவ்வாய்க்கிழமைகளில் இந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டால் செவ்வாய் தோஷம் நீங்கும், சத்ருபயம் விலகும், திருமணத்தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுவர் என்பது ஐதீகம். மற்றும் இங்குள்ள பாலதிரிபுர சுந்தரிக்கு புடவை சாத்தி செவ்விரலி மாலை சூட்டி வழிபட்டால் கல்வியும் ஞானமும் பெறலாம். யார் வேண்டுமானாலும் இந்த அபிஷேகத்தில் கலந்து கொள்ளலாம். அன்று மட்டும் காலையில் கோவிலுக்கு அருகிலேயே பசும்பால் விற்பனை செய்கிறார்கள். நாம் செய்ய வேண்டியது எல்லாம் கையில் ஒரு பாத்திரத்திலும் 7:30 மணிக்கெல்லாம் கோவிலுக்கு சென்று பால் வாங்கி அபிஷேகம் ஆரம்பிப்பதற்கு முன்பு அங்கு வைக்கப்பட்டிருக்கும் பாத்திரத்தில் நம் பாலையும் சேர்த்து அதில் சிறிது குங்குமத்தையும் போட்டுவிட வேண்டும். விருப்பம் உள்ளவர்கள் குங்குமத்திற்கு பதிலாக குங்குமப் பூவையும் சமர்ப்பிப்பது மேலும் சிறந்தது. இங்கே வைகாசி மாத விசாக நட்சத்திர தினம் இவரது ஜென்ம நட்சத்திர தினமாக கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை மாத கார்த்திகை திருநாள் முருகப்பெருமானின் விசேஷ தினமாக கொண்டாடப்படுகிறது. ஐப்பசி மாத கந்த சஷ்டியில் சூரசம்ஹாரம், திருக்கல்யாணம், இதைத் தவிர தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகியவை மிக முக்கியமான திருவிழாக்களாக இங்கே கொண்டாடப்படுகின்றன. மேலும் மாதந்தோறும் பிரதோஷம், கிருத்திகை, சஷ்டி உள்ளிட்டவை விசேஷ தினங்களாகும். வளர்பிறை அஷ்டமி தினத்தன்று இங்குள்ள பைரவருக்கு சிறப்பு பூஜையும் நடக்கிறது. கோயில் காலை 7 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 5 முதல் 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். கோவிலின் முகவரி, கூகுள் லொகேஷன், பஸ் வழித்தடம் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.